மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி அரசினுடைய தலையில் சம்மட்டியை இறக்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த நாடு ஒன்றும் ஒரு மத சார்புடைய நாடு கிடையாது. இது ஒன்றும் இந்து ராஷ்டிரா இல்லை இந்தியா. இங்கு எல்லா மதத்தினருக்கும் எல்லா சாதியினருக்கும் எல்லா மொழியினருக்கும் எல்லா விதமான தொழிலையும் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. இந்த நாட்டில் மக்களை மத ரீதியாக அடையாளப்படுத்துவதற்கு, ஜாதி ரீதியாக அடையாளப்படுத்த முயற்சி செய்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என அதிரடியான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் மஹுவா மைத்ரா உட்பட 4 பேர் தொடுத்த வழக்கு என்பது, அந்த வழக்கில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு தான் இன்றைக்கு பாஜகவுக்கு, யோகி ஆதித்யநாத்துக்கு அல்லது அதே போல RSS மதவாத அரசியலுக்கு உடனடியாக அவர்கள் இந்த நாட்டில் தங்களுக்கு இறங்கி அந்த மெஜாரிட்டியை கூட்டுவதற்கு வன்முறையை கலவரத்தை தூண்டலாமா என்று நினைத்ததற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். பரபரப்பான அந்த உத்தரவில் வந்தது என்ன, எதற்கு முயற்சி செய்தது பாஜக, இன்றைக்கு அவர்கள் தோற்றிருப்பதற்கான பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அதாவது 4 பேர் வழக்கு தொடுக்கிறார்கள். முதலாவதாக APCR அப்படின்னு ஒரு அமைப்பு, Association for Protection of Civil Rights, மனிதர்களுடைய சிவில் உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு, அசோசியேஷன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் அபூர்வானந்த் அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார், ப்ரொஃபசர் அபூர்வானந்த். அதே போல் ஆகார் பட்டேல் அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார். மஹுவா மொய்த்ரா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய MP அவங்களும் வழக்கு போடுறாங்க. அந்த 4 பேரும் தொடுத்த வழக்கு ஒரே வழக்கு தான். Kanwar Yatra அப்படின்னு வட இந்தியாவில் ஒரு யாத்திரா நடக்கும். சவான் மாதம் அப்படிங்கிறது இங்கே நமக்கு ஆடி மாதம், புரட்டாசி மாதம்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பனுக்கு சீசன், ஒரு விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மண்டல சீசன் இருக்கும் மார்கழிக்கு முன்னாடி. இப்படியான சீசன் மாதிரி அங்கே அது ஒரு சீசன். ஒரு 6 மாநிலங்களை கடந்து ஒரு 250 270 கிலோமீட்டருக்கு பாத யாத்திரையாகவே நடந்து போவார்கள். இதுக்கு பேர் தான் Kanwar Yatra. இந்த Kanwar Yatra உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், இப்படி ஜார்க்கண்ட், இப்படி பல மாநிலங்களை கடந்து அதன் வழியாக போகிறது. இப்போ என்ன பண்றாங்க, முசாஃபர் நகர் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு சர்க்குலரை விடுது. இந்த யாத்திரை வரக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் கடையினுடைய ஓனர் பேரை போடணும் போர்டில், போர்டு வச்சு. அப்புறம் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க, இப்போ உணவகம் தான் பெரும்பாலும். அப்போ கல்லால் யார் உட்காந்துருக்கா, சமைக்கிற மாஸ்டர் யார், சாம்பார் வைக்கிறவர் யார், அங்கே புரோட்டா இருக்காது, சப்பாத்தி போடுறவர் யார், பரிமாறுறவர் யார், கூட்டி பெருக்கிறது யார், இது எல்லாத்தையும் அவங்க பேரை நீங்கள் போடணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் வினோதமாக விடுறாங்க. எதுக்கு இப்படி ஒரு சர்க்குலர் அப்படின்னா, நமக்கு வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், RSS BJP ஆட்களை அடையாளம் கண்டு அதை வச்சுக்கப்புறம் தாக்குறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வெளிப்படையானது. ஏன்னா பிரதமரே இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடியை பேசினார், போராட்டக்காரர்களை அவர்களுடைய உடைகளை வைத்து அடையாளம் காணுங்கள் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவர் பேசினார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இப்போ ஒன்றும் இல்லை, இவங்க வந்து பாத யாத்திரை போறாங்க, பசிக்குதுன்னா ஹோட்டலில் நீ சாப்பிட போற, ஹோட்டல் ஓனர் பேரை பார்த்து அவர் பாயா, ஐயோ பாய் கடை அப்போ நம்ம போகக்கூடாது என்று பகிஷ்கரிப்பதற்கான ஒரு அட்டெம்ப்ட். இது வெறும் மத ரீதியாக மட்டும்தானா? அதே போல இதுக்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், கிருஷ்ண ஜென்ம பூமிக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு ஊர்வலம்னு போய் மசூதி முன்னாடி இவங்க போய் ஆட்டம் பாட்டம் மேலதாளம் எல்லாத்தோட போயிட்டு ரொம்ப அவதூறான இஸ்லாமியர்கள் வெறுப்பு வார்த்தைகளை பேச வேண்டியது, கத்த வேண்டியது, கோஷம் போட வேண்டியது, பதிலுக்கு அவங்க திரும்ப தாக்கினா அப்படியே உள்ள புந்து அடிச்சு தீக்கிரையாக்க வேண்டியது. சமீபத்தில் ஹரியானாலலாம் அப்படி மிக பெரிய லெவலுக்கு கலவரங்கள் நடந்தது நம்ம பார்க்கணும், மனோகர்லால் கட்டாரினுடைய ஆட்சி காலத்தில். அடுத்து அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டிங்கெல்லாம் இதை ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் குறி வச்சு இஸ்லாமியர் கடைகளுக்கு நீங்கள் கடையில் சாப்பிடாம போனாங்க கூட வேற, உள்ள பூந்து அடிச்சு தாக்குனீங்கன்னா யாருன்னு எப்படி அடையாளம் தெரியும், என்னன்னு தெரியும்? ஒரு கூட்டம் கும்பலாக போச்சு பாத யாத்திரைக்கு போனவங்க அடிச்சிட்டாங்கன்னு கூட்டம் சொல்லவும் முடியாது. அடிப்படையில் அவர்களுக்கான பாதுகாப்பு என்பதை கேள்விக்குள்ளாகிறது ஒன்று. ரெண்டாவது, இது வெறும் இதோட நிற்குமா? இல்லையே. நீங்கள் வந்து பாத யாத்திரை போறீங்க, ஹிந்து மதத்தினுடைய பக்தர்கள், இந்து மதத்திற்குள் சாதிய கட்டமைப்பு இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு இடத்துல தலித்துகளுடைய கடையாக இருக்கிறது. ஏன்னா வட இந்தியாவில் முழுக்க முழுக்க பேருக்கு பின்னாடி ஜாதிங்கிறது எக்ஸ்பிளிசிட்டாக இருக்கும். அவங்களுடைய அந்த ஜாதி பேர் தான் அவங்களுடைய லாஸ்ட் நேமாக இருக்கும். நம்ம பிரதமர் மோடி மோடிங்கிறோம், மோடியே ஜாதி பெயர் தான். அது அஃப்கோர்ஸ் அது சம்மந்தமாக வழக்கெல்லாம் வந்து போச்சு இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு இடைநிலை ஆதிக்க சாதியாக இருக்கிறீர்கள் இங்கே, அல்லது இந்த சோ கால்டு தலையில் பிறந்தவங்க, நான் பிறக்கும் போதே மேல் சாதி, இந்த லெவலுக்கு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தலித்துகள் பணியாற்றக்கூடிய கடையில் அல்ல தலித்துகள் உரிமையாளர்களாக இருக்கக்கூடிய கடையில் உள்ளே போவீங்களாங்கிற கேள்வி இருக்குது. அப்போ இந்த இடம் மிக மிக முக்கியமானது. நீங்கள் இந்த சமூகத்தை இரு கூறாக பல கூறாக பிரிந்து பிளந்து உங்களுடைய ஆதிக்கவாதத்தை நிறுவுவதற்கு வேலை பார்க்குறீங்கிறது ஒன்று. ரெண்டாவது, வன்முறையை கலவரத்தை தூண்டி அந்த வெறியில மத வெறியில மக்களை வைக்கணுங்கிறதுக்காக தான் இதை எக்ஸ்பிளிசிட்டாக நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லோரும் வைத்தார்கள். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹைலைட் என்ன தெரியுமா? பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் இதை கண்டித்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக பீகாரிலிருந்து, ஏன்னா பீகார் வழியாகவும் இந்த யாத்திரை போகுது. கேசி தியாகி நிதிஷ்குமார் கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பில் இருந்தவர், பொதுச் செயலாளராகலாம் இருந்தார், இப்போ செய்தி தொடர்பாளராகவும் இருக்கிறாரு. அவர் பேசுறாரு, இது ஏற்கத்தக்கதா அல்ல, இதை நம்ம ஒத்துக்க முடியாது. யாத்திரைக்கு போறாங்க, மத ரீதியாக அவங்க நம்பிக்கையோட போறாங்கன்னா போகட்டும். இது வரைக்கும் ஒரு நாள் அங்கே மத ரீதியாக பிளவுகள், இவர் யார் அவர் யாருன்னெல்லாம் பார்த்ததில்லை. நல்லிணக்கத்தோடு இருக்கிற பூமி இது, இதை நாங்கள் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு அவர் பேசுகிறார். சிராக் பஸ்வான் இதே கருத்தை தான் வலியுறுத்துறாரு. அப்படியாக திட்டமிட்டு இவர் இவங்க இன்னார் இவங்க இன்னார்னு நீங்க ஆன்மீக யாத்திரைக்குள்ள பிரிக்க முடியாது, பிரிக்க கூடாது என்பது சிராக் பஸ்வானினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஸோ இப்படியான ஒரு விஷயம்தான் பீகாருக்குள்ள வருது. அப்படி இந்த பக்கம் வந்து அகிலேஷ் யாதவ் மிக கடுமையாக விமர்சிக்கிறார். இதுல வந்து உடன்பாடு அப்படிங்கிறது மிக நிச்சயமாக சந்திரபாபு நாயுடுக்கு இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவருடைய மகன் நாரா லோகேஷ் இன்னைக்கு கேபினெட்ல 3வது இடம், முதல் இடத்துல முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, ரெண்டாவது இடத்துல துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், மூன்றாவது நாரா லோகேஷ் தான். அவர் குறிப்பிடுகிறார், வெற்றி பெற்றதும் உடனே சொல்லுகிறார், இஸ்லாமியர்களுக்கான 4% இடஒதுக்கீட்டை நாங்கள் கட்டாயம் உறுதி செய்வோம், அதை யாராலையும் தொட முடியாது அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்கிறாரு. பிரதமர் தான் வந்தாரு, மோடி தான் வந்து கலந்துகிட்டாரு, பதவியேற்பு விழால எல்லாம் நடந்தது தான். அதற்கு பிறகும் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அது. ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது கூட்டணி கட்சிகளே பேசுது, மாயாவதி பேசுறாங்க, அவங்க கடுமையாக கண்டிக்கிறாங்க. நீங்க தலித்துகளை அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பகிஷ்கரிப்பதற்கான, அவர்களை புறந்தள்ளுவதற்கான முயற்சி, அவர்கள் மீதான தாக்குதல் நடத்துவதற்கான அட்டெம்ப்ட் இது என்று மாயாவதி பேசுகிறார். ஸோ இப்படியாக பல முனைகளிலிருந்தும் வருகிறது. ராகுல் காந்தியில தொடங்கி காங்கிரஸ் கட்சியிலிருந்து இதற்கான எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறார்கள், அகிலேஷ் யாதவ் பேசுகிறார். ஸோ இது இப்படியான ஒரு இம்பார்ட்டன்ஸாக மாறுகிறது. இந்த சூழல்ல தான் இப்போ நமக்கு இந்த பேக்ரவுண்ட் புரிஞ்சிருச்சு இல்லையா, நேரடியாக கொண்டு போய் வழக்கை பதிவு பண்ணுறாங்க. இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும், உத்தரப்பிரதேசத்திலும் உத்தரகாண்டிலும் இப்போ ஏன் அதை பண்ணுறாங்க அப்படின்னா, பிஜேபி நடந்து முடிந்த தேர்தல்களில் உத்தரப்பிரதேசத்தில் நமக்கு அடி வாங்கினது நல்லா தெரியும். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 43 42 சீட்டுகள் எதிர்கட்சிகள், குறிப்பாக இந்தியா பிளாக் ஜெயித்திருக்கிறது. அவங்க பாதிக்கும் கீழே போயிட்டாங்க. போன முறை 72 சீட்டு வரைக்கும் ஜெயித்திருந்தாங்க, இந்த முறை அது 38ஆக குறைந்திருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். ஸோ இதை வந்து அவங்க பார்க்குறாங்க. மொத்தம் 80ல் அவங்களால 40 சீட்டு கூட வாங்க முடியலங்கிறது அவமானகரமானது. இதுக்கு நடுவில் 10 சட்டமன்ற இடைத்தேர்தல் வருகிறது. ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவா ராஜினாமா பண்ணவங்க, கட்சி மாறினவங்க, அப்படி இப்படின்னு ஒரு 10 எலெக்ஷன் வருது. போன இது மாதிரியே இதில் தோற்று போயிட்டோம்னா அது மிகப்பெரிய அவமானம். எனவே இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி களத்தை தயார்படுத்தணும்னா கலவரம் பண்ணணும் என்கிற இடத்திற்கு ஒருவேளை அத்தகைய எண்ணத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்களா, அதற்காக இந்த கன்வர் யாத்திரையை பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிறது தான் அடிப்படையில் நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. உத்தரகாண்டுக்கு அப்போ என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இடைத்தேர்தலில் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் 2 தொகுதியில் அவங்க தோத்து வர போயிருக்காங்க. அப்போ தோத்ததேங்கிறதே இடைத்தேர்தலில் நம்ம ஆட்சி சேரும் back to back second time Pushkar Singh Dhami chief மினிஸ்டராக இருக்கிறார். அப்போ அவருக்கு அது எவ்வளோ பெரிய கேவலம் அப்படின்னுட்டு அவர் பார்த்துட்டு தான் சரி அப்போ நம்ம அடுத்தது இன்னொரு அங்கே இன்னும் 2.5-3 வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு, பட் அதுக்கு முன்பாகவே நம்ம களத்தை தயார்படுத்திப்போம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரோ புஷ்கர் சிங் தாமி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பீகார் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, ஜார்க்கண்டில் அடுத்தது ஒரு 4-5 மாதங்களில் தேர்தல் இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் நமக்கு பின்னாடி கணக்கு செட் ஆகும். ஏன்னா ராஜஸ்தானில் கூட பாதிக்கு பாதி கிட்ட சீட்டு வந்து 2/3 வந்து காங்கிரஸ் ஜெயிக்கிறது. அவங்க ஆட்சியை பறி கொடுத்தாலும் கூட எம்பி எலெக்ஷனில் அவங்களால 2/3 சீட்ஸ் ஜெயிக்க முடிஞ்சுது. அப்போ இங்கெல்லாம் கவர் பண்ணணும் என்பதற்காக இந்த வேலையா என்கிற கேள்வி தான் வருது. ஸோ இப்போ இதை நோக்கி தான் இப்படியான விஷயங்கள் வரும் பொழுதுதான் இதை அத்தனையும் எதிர்த்து எல்லா விதமான வழக்குகளும் பதிவு செய்யப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தில் நடந்தது தான் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவம். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். நேரடியாக லைவ்ல ரிப்போர்ட்டை பார்க்குறோம். Supreme Court stays UP and Uttarakhand government direction to eateries on Kanwariya route to display owner and staff name. கடையினுடைய உரிமையாளர் பெயர், கடையில் யார் யார் வேலை செய்கிறார்கள் என்பது தொடர்பாக உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட் கவர்மெண்ட் என்ன டைரக்ஷன்ஸ் கொடுத்தாலும் அதை நாங்கள் ஸ்டே பண்ணுறோம், அதற்கான தடையை நாங்கள் விதிக்கிறோம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இன்றைக்கு இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு முன்பாக தான் விசாரணைக்கு வந்தது. ஜஸ்டிஸ் ரிஷிகேஷ் ராய் மற்றும் ஜஸ்டிஸ் SVN பாட்டி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு. ஸோ அவங்க குறிப்பிடுறாங்க, including Uttar Pradesh, Uttarakhand, Madhya Pradesh in 3 writ petitions, 3 writ petitions வருகிறது. Until the returnable date, we deem it appropriate to pass interim order prohibiting the enforcement of the above directives. In other words, the food sellers, including dhaba owner, restaurant, shops, fruits, etc., vegetable sellers may be required to display the kind of food they are selling to Kanwariyas, but they must not be forced to display the name and identity of the owners or the staff deployed அப்படின்னுட்டு குறிப்பிடுறாங்க. ஒரே விஷயம்தான், என்ன விற்கிறீங்கிறத போர்டில் போட்டுங்க, அதாவது சைவமா அசைவமான்னு போட்டுங்க. பழக்கடை, உணவகம், ஹோட்டலு, அது காலையில் டிஃபனு, மதியம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு இருக்குது, இல்லை மதியம் கிடையாது, இதெல்லாம் நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். பழம் விற்கிறோம், பூ விற்கிறோம், பொருள் மற்ற என்னவோ அது நீங்கள் செல் பண்ணுறத போட்டுங்க. இப்போ கடலை கடை, பானிபூரி கடை, இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். கடையில் என்ன பொருள் விற்கிதுங்கிறத நீங்கள் போர்டாக போட்டுங்க. அதை தவிர வேறு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வழக்கினுடைய இந்த வெற்றியை தான் இவர்கள் இன்றைக்கு, இது இந்தியாவுக்கு கிடைத்த, இந்தியாவினுடைய மக்களுக்கு கிடைத்த வெற்றி, இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு கிடைத்த வெற்றி, ஒட்டுமொத்தமாக இந்திய அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக பாதுகாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு மஹுவா மைத்ரா அவர்கள் வெளிப்படையாக ரொம்ப மகிழ்ச்சி பொங்க பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அவங்களும் ஒன் ஆஃப் the பெட்டிஷனராக இருக்கிறார்கள். மஹுவா மைத்ராவுடைய ட்வீட்டை நம்ம பார்த்துடலாம். மஹுவா மைத்ரா பதிவு செய்திருக்கிறார், Supreme Court grants stay on illegal unconstitutional Kanwar Yatra order, enforcement of impugned directive stayed, no requirement to display identity or name or owner or workers. Long live our constitution, may be always protected. உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தடை விதித்திருக்கிறது சட்டவிரோதமாக அரசமைப்பு சட்டத்துக்கு முரணாக விதிக்கப்பட்ட ஆர்டருக்கு. ஒன்று, இந்த இதை நீங்கள் செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை என்று தடை கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது, ஓனருடைய பெயரோ அல்லது பணியாளர்களுடைய பெயரோ டிஸ்பிளே பண்ணணும்னு அவசியம் இல்லை என சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் மிக நீண்ட காலம் வாழ்க, அதை நாம் எப்போதும் எப்பாடுபட்டாவது பாதுகாக்க வேண்டும் என்று மஹுவா மைத்ரா ட்வீட்டை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி தான் ஆஜரானது. ரொம்ப பிரமாதமான பல ஆர்குமெண்ட்ஸ் அவர் முன்வைத்திருக்கிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முசாஃபர் நகர் போலீஸ் அவங்களுடைய சார்ந்த விஷயங்கள்லாம் வந்தது. Many people from minority community have reportedly lost their jobs leading to violation of Article 19(1)(g) of the Indian Constitution அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். மற்றும் ஒரு அட்வொகேட் யார் ஆஜரானா அப்படின்னா Hasifa Ahmadi அப்படிங்கிற ஆஜராகி, these directives may be considered as formal order because they are issued as public notices under the stamp of Muzaffarnagar police அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா போலீஸ் சீலோட உத்தரவிடும்போது தான் இருக்கணும். அதாவது ஒரே ஒரு விஷயம் சொன்னார் அபிஷேக் மனு சிங்வி. ஒரு வீடியோ ஒன்று சமீபத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம அதை கனெக்ட் பண்ணாதான் இதனுடைய வீச்சு என்னன்னு நமக்கு தெரியும். ஒரு கடை, அந்த கடையோட ஓனர் சொல்றார், நான் ஹிந்துங்க, என் கடையில் 8-10 இஸ்லாமியர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது உணவகம் தான், சாப்பாடு கடை தான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் ஊருக்கு போங்கன்னு அவங்கள நான் அனுப்பி வச்சுட்டேன். ஏன்னா என்னால் இவங்களை வச்சுக்கிட்டா வர்றவங்க கடைக்கு வருவாங்களா சாப்பிடுவாங்களான்னு தெரியாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்றவங்க சாப்பிட வந்தாலும் கூட அது பிரச்சனையாக மாறுவதற்கான வழி இருக்கிறது. நான் தொழிலே நடத்த முடியாது. ஆச்சா, இவங்களை ஒரு மாதம் வேலைக்கும் வைக்காம, அதாவது கடைக்கே வராமல் வச்சு சம்பளமும் கொடுக்க முடியாது. அதனால் வேலை இல்லைங்க, ஊருக்கு போயிருங்க, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வேணா வாங்க பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னதாகலாம் சில வீடியோஸ் வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம இதை அப்படியே அடிப்படையில் வச்சா ஒருவரை மதத்தின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ பாலினத்தின் அடிப்படையிலோ பிறப்பிடத்தினுடைய அடிப்படையிலோ இப்படி பல விதமான விஷயங்களின்படி யாரையும் பிரித்து பார்க்கக்கூடாது, அல்லது ஒருவரை வேறுபடுத்தி பார்ப்பது அவரை டிஸ்கிரிமினேட்டரியாக அவரை மேலே கீழே அப்படின்னு பிரித்து பார்க்கறது இருக்கு இல்லையா, இது வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது என்பதைத்தான் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி தன்னுடைய வாதமாகவே வைத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் ஒருவருக்கு வேலை மறுக்கப்படுகிறது. நீ இந்த மதம் என்பதற்காக உனக்கு இந்த வேலை கிடையாது, நீ இந்த ஜாதி அதனால இங்கே சாப்பிட வர மாட்டாங்க, அதனால உனக்கு கொடுக்க முடியாது, நான் வெளியில பேர் எழுதி போட்டால் உன் ஜாதி வெளியே தெரிஞ்சிரும் என்பது அடிப்படையில் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் ஒருவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த அடிப்படை ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் குறிப்பிடுகிறார்கள். ஸோ இதுதான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கும். சிங்வி வந்து சில சட்டங்களையும் கோட் பண்றாரு. Food safety and standard regulations 2020, food safety and standard act 2006, இதெல்லாம் இது பண்ணி ஒர்க்கர் பேரெல்லாம் போடணும்னு சட்டம் கிடையாது. சாப்பாட்டில் எவ்வளோ கேலரி இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, இப்படி ஏதாவது கேலரிஸ் எவ்வளோங்கிறது மட்டும் வரைக்கும் வேணால் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படிங்கிறத போட்டுக்கலாம். இதுதானே தவிர கலரி காம்பனண்ட் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா, சைவ உணவகம் அசைவ உணவகம் இவ்வளோதான் போடணும். இருக்கிற சட்டமே அதை தான் சொல்லுது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அப்போ இல்லாத சட்டத்தை புதுசாக நீங்களே எப்படி போட முடியும் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டு court may consider the conditions as general condition that law prescribes. இன்னைக்கு என்ன சட்டமாக இருக்கிறதோ அது குறித்து தான் நீங்கள் அப்படியான விஷயங்களை தான் செய்ய வேண்டும் என டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி ரொம்ப பிரமாதமான ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சிருக்கிறாரு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கிறது, லைசன்ஸ் இருக்கிறது அப்படின்னா பெட்டி மேனுஃபேக்சரருக்குலாம் அது கிடையாது அப்படிங்கிறது. இப்போ தள்ளுவண்டி கடைக்காரங்களாம் நீங்கள் லைசன்ஸ் கொடுக்க முடியாது. கொடுத்து அதை முறைப்படுத்தி வாங்குவதற்குள்ள உங்களுக்கு, ஏன்னா இடமே அவங்களுக்கு கிடையாது, கிடைக்கிற இடத்துல போட்டுக்கிறாங்க. நீங்கள் எதை எந்த இடத்துல வைப்பீங்கிறது இருக்கு இல்லையா, அவங்களோட ஒரு இடம், ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு இந்த இடம் காட்டாத வரைக்கும் இதையும் காட்ட முடியாதுங்கிற ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அவங்களுக்கு லைசன்ஸே பண்ண முடியாது. அப்போ லைசன்ஸ்ல இருந்தும் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இப்போ ஒரு பழக்கடைக்காரர் வர்றவங்களுக்கு வைக்கிறதுக்காக பழக்கடை வச்சிருக்காரு, ஒரு கூழு கடை, ஒரு ஜூஸ் கடை, ஒரு லைம் ஜூஸ் போட்டு வைக்கிறாங்க, இல்லை கரும் ஜூஸ், இதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ணிட முடியாது அப்படிங்கிறது தான் அடிப்படையில் நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ இதை முறைப்படுத்த முடியாத ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போயிட்டு நீ கடையை போடு அங்கே, அது அதாவது அது கடையே கிடையாது, தள்ளு வண்டி. தள்ளு வண்டியில் நீங்கள் ஓனர் பேர், லேபர் பேர், ஒரு ஊர் என்ன, இதெல்லாம் உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா அடிப்படையில் அது வந்து பலவிதமான விஷயங்களை கேள்விக்குள்ளாக்குகிற காரணத்தால் இதை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும் என டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி சொன்னதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய கலவர திட்டத்தை, சதி திட்டத்தை இந்த நாட்டில் இனப்படுகொலை செய்வதற்கு துவக்க புள்ளியாக தொடங்குவதற்கு, ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு செய்வதற்கு இன்றைக்கே அவர்களை அடையாளம் கண்டு பிரிப்பதற்கான வேலையை இன்றைக்கு ஆளக்கூடிய அரசுகளே செய்த மிக கேவலமான ஒரு செயலை உச்சநீதிமன்றம் சரியான நேரத்தில் தடுத்து இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை குறித்து நம்ம அப்டேட்ஸும் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.